இந்த முந்தின முல அதாவது இந்த படத்துல எங்க யூடியூப் அது ரெண்டுமே இருக்கு அதாவது வந்துட்டு ரெண்டு பேருக்குமே யூடியூப் ஆனந்த பண்ணியிருக்காங்க வந்துட்டு ஒரு ரிவ்யூவர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இந்த படத்துல இருக்கு அதே மாதிரி ஒரு ப்ரொடியூஸர் டைரக்டர்னா அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றதும் இதுல இருக்கு ரெண்டுமே இருக்கு இதுல கண்டிப்பா

எங்கள் படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் முன்னாடி அவர் வேற ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாரு இதை இது வந்து ஸ்கிரீன் பிளேக்குள்ள ஒரு சீக்வன்ஸ் இது ஆக்சுவலாக இது காமெடிக்காக மட்டும் எடுக்கல இது ஸ்கிரீன் பிளேவாகவே இது தேவைப்படுது ஸோ நாங்களே கொஞ்சம் ஹெஸ்டேட் பண்ணி தான் சார்கிட்ட கேட்டோம் பட் அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இது பண்ணா பண்ணி தான் அவன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணாரு நீங்க தேட்டரில் பாருங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்காக பண்ணணும்னு தெரிவித்த அவன் சார் கங்க்ரா உங்க படங்கள் நிறையான உங்கள் படங்கள்ல நிறைய காணா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்கள் நீங்கள் ஹீரோவாக ஆயிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் பாடத்துக்கு கொடுக்காம மெயினாக காணா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் தம்பி டைரக்டரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனா சொந்த ஊர் திருநெல்வேலி அதனால பைல்வான் ரங்கனா தான் நடிக்க வச்சிருக்கான் படத்துல அவங்க ஊருக்காரங்க சொல்லி ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இதுக்கு முன்னாடி நான் பண்ண கானா படம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவன் வந்துட்டு வியாசார் பாடி ஸோ இவங்க எல்லாருமே இன்புட்ஸ் கொடுக்கறதா என்னோட இன்புட்ஸும் கிடையாது ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா நம்ம கேட்டு பண்றது தானே கூட பாரிஸ்

அதான் இல்ல அது வந்து கிண்டல் கிடையாது அதாவது நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஓகேங்களா இப்ப பாக்கிறவங்க எல்லாரும் அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க இது சரியில்லை அது மாத்தணும் இது பண்ணணும் பட் அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது அப்படி வாழவும் முடியாது கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க அவங்க சொல்றது மட்டும் தான் தமிழ் சினிமால பண்ண முடியும் ஒரு கோர்ட் சொல்றதா நம்ம செய்ய முடியும் போறவங்க உரவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமா சென்சார்ல வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்ஷனா சொல்லுங்க அதையும் நாங்க பண்ணியிருக்கோம் ஸோ அதனால் கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒன்று சட்டம் கோட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதை தவிர போறவங்க வரவங்கலாம் சொல்றாங்க நம்ம என்ன பண்ண முடியும் அது அவங்களுடைய கருத்து இல்லையா ஆமாம் அதுல நீங்க இப்ப பாத்தீங்க அந்த பாட்டில் அந்த பாட்டில் வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவுல என்னோட கேரக்டரை பத்தி வரும் ஆனா இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்ப நம்ம பெருமாளை பத்தியோ இல்ல கோவிந்தாவை பத்தியோ நம்ம கிண்டலாக பண்ணி தான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் போய் இந்த ரிலீஸ் பண்ணி கூட நாங்கள் போகிறோம் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் வனந்தோம் நான் ஆனந்தோம் கீழே இருந்து மேலே நடந்தே போவோம் இப்போ இந்த தடவையும் போகிறோம் நான் பெருமாளுடைய பக்தரு எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ணி நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபஸ்ட்டு வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சுருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவன் இன்னைக்கு டிஷர்ட் கரு போட்டுக்கிறதுனால கேட்குறீங்களா ஸோ நான் வந்து கடவுளுக்கு இண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணலாம் இது பண்ணவே மாட்டாது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சுது அதுவும் சரியான முறையில் இருக்கு சார் சார் சொல்லாம் நீங்க தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வச்சிருக்கலாமே இதுக்கான ஆக்சுவலா வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு ஒன்ல இருந்து ஆரம்பிச்ச சீக்வல் இது தில்லுக்கு துட்டு ஒன்

இந்த நிகழ்வுகளால சில படங்கள் ரிலீஸ் ஆன படங்களை வந்து நிறுத்திட்டு பலர் வந்து ரிலீஸ் பண்ணலான்றத வந்து புஷ் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்காங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்டன்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றுதல் பிளான் பண்ணியிருந்தீங்களா என்ன ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால ப்ரொடியூசர் ஆர்டியும் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணோம் ஆர்யாவும் பேசிகிட்டு இருந்தாங்க ஆனா அதுக்கப்புறம் அது நல்ல முறையில கடவுள் சுமூகமா அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கு அப்புறமா அவர் சொன்னதுக்கு அப்புறமா இப்போ சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமா இருக்கு இன்னும் மோசமா போயிட்டு இருக்குன்னா அதை எல்லாமே இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணலாம்னு அவர்கிட்டே சொன்னோம் நிகுல் முருகன் கிட்டேயே நாங்க என்ன சொன்னோம்னா இல்ல சார் நம்ம ப்ரெஸ் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடலாமே இன்னும் அப்புறம் மார்னிங் அந்த ஒரு நியூஸ் பாத்துட்டு தான் அதுக்கப்புறம்

சேர்ந்து பதறியாமா நீங்க கத்து ternary லா கத்து குடுக்குரே கேளு கேளுங்க மைக் சார் காதை நீங்க வாங்கி கேளுங்க நம்மட்ட கேட்டா நான்தான் கேளு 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 வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாதான் ரெண்டு பேரும் ಮಿட்ரி கிட்டப் போய் வந்திருக்கீங்க அவ காமெடியா ஜாலியா கே இல்ல இல்ல வந்து அவர் அந்த அந்த மாதிரி அது வச்சிட்டு இருக்காரு நான் இந்த படத்தோட இந்த மாதிரி கட் பண்ணிருக்கேன் சார் क्या அந்த ஐடியா இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப சொல்ல மாட்டோம் இல்லைங்களா இந்த பட்சல யாரோ அது இப்ப சொல்ல முடியாது அப்படியே இருந்தாலும் ஏன்னா படவத்துல ஒரு சர் prize எலிமெண்ட் தான இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம்

இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் நெல்சன் சார் ஏன் கலாச்சிட்டாரு அப்படியே காக்கா காக்கா அந்த இது சீனியும் எடுத்திருக்கீங்க ஸோ இது ரெண்டுமே ஒத்துக்கிட்டாங்களாம் அதே போல் இந்த படம் முடிஞ்ச உடனே சந்தானம் சார் இந்த படத்துக்கு ரிவ்யூ பண்ணுவாரா கண்டிப்பாக அது படத்தில் ரிவியூ வருது இது யாரையும் கலாச்சி பண்ணல இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள ஒரு கிங்ஸ்லியாவே இருக்காரு சோ அதை சொல்றதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் அவர் டைரக்டர் நெல்சன் தான் ஸோ அதனால தான் அதை அது மாதிரி ஒரு டைரக்ட் பண்ணும் இல்ல அதுலயே சொல்லியிருப்பாரு நீ நெல்சன் போட ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ என்ன மாத்திர அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு தான் கேட்டேன் நெல்சன் எதுவும் இது அப்செக்ஷன் தெரிவிக்கலையா இல்ல இப்போ என்னன்னா ஒரு ஒரு டேரக்டருங்கன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்னா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அந்த ஸ்பூப் இருக்கும் சில சில படத்தோட ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பாரு அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவாரு ஆனா அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாரும் தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரிகிறது மட்டும்தான் பண்ணுவோம் இல்லைன்னா அது பண்றது கிடையாது சார் இப்போ நாங்க ஜாலியா பேசிப்போம் ஆனா இவர்கிட்ட பேசினா செட் ஆகாதுன்னா அதை நாங்க அவங்களை தொட மாட்டோம் சார் இப்ப நீங்க பார்க்கிங் காசு கோவிந்தா டிக்கெட் காசு கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றீங்க லேட்டஸ்டா ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டாக்டர் விட்டு வெளியே வரும்போது பார்க்கிங் காசு வேஸ்ட் பாப்பாங் காசு வேஸ்ட் சொல்லிருக்கீங்க எந்த படத்தை மென்ஷன் பண்ணீங்கன்னு சொல்லிருக்கீங்களா இல்ல எந்த படத்தையும் மென்ஷன் பண்ணல ஆடியன்ஸ் மக்கள் டெய்லி என்ன பேசுறாங்க டே டு டே அவங்க என்ன கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்றத பார்த்துட்டு

அதெல்லாம் சொன்னேன் வீட்டை விட புது வீடியோ இப்ப கட்டியிருக்காங்க எல்லாம் காரணம் ஆர்யா பவன் தான் சார் இந்த படத்துல என்ன சொன்னாங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா தௌண்டமணி சார் தான் ஒரு பட படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேர் வைப்பாரு உயகா கச்சா மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரிலாம் சோ நீங்க வந்து நிறைய பேருக்கு இப்ப இந்த படத்திலயே பாத்தீங்கன்னா கெளுத்தி கெண்டை குறை மீன் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க

கிண்டல் பண்ணி ரொம்ப எடுக்க மாதிரி இல்லன்னா இப்போ அதான் நான் சொல்றேன் ஒரு ட்ரைலர் ட்ரைலர் இந்த டீச்சர்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்றதுக்காக நாங்க துண்டா கட் பண்ணி வைப்போம் முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்ப அதை பார்க்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கல அந்த ஒரு வைரலுக்காக அதை பண்றோம் பட் படமா நீங்க பார்த்துட்டானு அது ரொம்ப கிளியர் பிக்சர்ல கரெக்டா வரும் ஆயிரம் சொல்லுங்க அந்த பாட்டை பார்க்கும்போது சூர்யா ஜோதியா கோவம் வராதா சூர்யா ரசிகர்கள் கோவம் வராதா நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணிருக்கீங்க இல்ல இது கிண்டலாவே வராதுன்னு இப்போ என்னன்னா அவரு அந்த படத்தோட இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்றாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை சொல்லும் போது கண்டிப்பா தப்பா இருக்கு அது நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதா வச்சுன்னா தப்பா இருக்கும் ஆனா உங்களுக்கு வந்து ஆரியவர் ரொம்ப பிடிக்கும் ப்ரொடியூசரா நல்லா பிடிச்சிருக்கா நண்பரா பிடிச்சிருக்கா ஆரியா இல்ல ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனா இருந்ததுனாலதான் அந்த ப்ரொடியூசரா மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்றது ப்ரொடியூசரா இருக்குமோ சில நேரத்துல சண்டை வரும் நண்பனா இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்ன இது மாதிரி பண்ணவே இல்லை இது பாருச்சு ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நிஜமாலே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன் என்னென்ன வேட்டியின் ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாதன் இவ்வளவு செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு அதே இரநூறு பேரு அதே நான் உனக்கு காமெடி சுபலம் பேர் வச்சா சூப்பர் ஸ்டார் இவ்வளோ நீ செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீதா அப்போ நான் சொன்னேன் இல்லை மச்சா இது மாதிரி திருவான் தேவைப்படுது அப்படின்னு அதுக்கப்புறமா ரொம்ப சண்டே ஆயிடுச்சா டக்குன்னு என்ன பண்ணுவான்னா அவரை நாள் ஈஷானுக்கு போயிடுவேன் உடனே போன் அடிப்பா அங்க அடிச்சிட்டு சத்து விட்ட காசை வாங்கி கூட அப்படின்னுவோம் ஏய் அவனுக்கு போறா காசு வாங்கி தர முடியாதுன்னு நீ எங்க தானே போற என் காசு வாங்கி கொடுத்துட்டு போ அவரு அவர் பேர் போட்டு ப்ரொடியூசர் ஆடிடுவோம் சரி மச்சா வந்து சோ ப்ரொடியூசரா இருக்குமா இருக்கடி சண்டை வரும் நண்பனா இருக்கும்போது எதுவுமே இருக்காது ஜாலியாக அவன் கொஞ்சம் அடிக்கடி நடக்கும் சார் போன இல்ல அவங்களை கடவுளா பார்த்து காலில் உழுந்தாரு கூழ் சுரேஷ் இந்த படத்துல இருக்கிறாரா காணும் இல்ல இந்த படத்துல இல்ல கடவுளை கொஞ்சம் தரிசனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம் சார் சார் இங்க

அது நிறைய நிறைய என்ன சொல்றது ரிவியூஸ் ஷோஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும் இப்போ இதை வந்துட்டு வைரலா நிறைய பேர் பேசுறாங்க கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க இவன் ஓசி டிக்கெட்ல வந்தோம் இதெல்லாம் அது எல்லாத்தையும் தான் அந்த லிரிக்லிக் எல்லாம் எழுதுனது நல்லா இருந்துச்சு கேட்டோம் இதெல்லாம் லைவ்ல இருக்கு நீங்க நான் கொஞ்சம் ஓசி டிக்கெட் ஏன்னா ரிவ்யூ பண்றோம் இல்லீங்களா அப்ப ரிவ்யூ பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஷோ போடுவாங்க அப்போ அதனால என்ன வச்சு அதை கலாச்சி பண்ணிருக்காங்க

கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ்க்கு வந்துன்னா அவங்க உங்களோட டீம் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்களுக்கும் இதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று இப்போ டூ இதுக்கு அப்புறம் த்ரீ பண்ண போகிறேன்னு சொன்னீங்க ஸோ இதுக்கு இதை தாண்டி நீங்கள் ச சந்தானமாக ஒரு ஆக்டராக இப்போவுமே ஆக்டராக இதை தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்ல சார் இப்ப என்னென்ன படம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாதிரி எல்லாம் ஒரு படம் பண்ணோம் டக்குன்னு இன்னொரு கதை அப்படின்லாம் கிடையாது ஏன்னா இன்னைக்கு ஓபன் மீடியா வாய்ப்போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துல இருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே பாக்குறாங்க சோ ஒரு டைரக்டரோட டிராவல் பண்ணி ஒன்னு சிங்க் ஆகி ஒன்று வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது தான் டக்கு டக்குனு மாத்தி போக முடியல ஏன்னா என்னோட சிங்க் அவருக்கு தெரியணும் அவருடைய சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த மாதிரி டிராவல் பண்றமே தவிர மற்றபடி சத்திரம் சார் திருப்பி அப்படின் உங்களுடைய நட்பு வந்து சின்ன வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட நீங்க மறுபடியும் காமெடியனாவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தானம் காமெடியாவும் அடிக்கடி படத்துல பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்கு மறுபடியும் காமெடியன் ரோல்ஸும் பண்ணணும்னு எதிர்பார்க்கறேன் இல்லை அதுதான் இப்போ காமெடி ரோல்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமாக மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது ஏன்னா அது இப்போவே ஆடியன்ஸு டிவியில் நிறைய ஷோஸில் நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்பெல்லாம் பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்லாம் நிறைய பார்த்துருக்கீங்க ஸோ புதுசாக ஒன்று பண்ணணும் அது எப்படி டிசைன் பண்ணி பண்ணணுன்றதை நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்டு எல்லா படத்துலையும் என்னால் பண்ணுவோன்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கம்மிட் ஆகி ஹீரோவாக பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாலு பேர் ஆல்ரெடி வெயிட்டிங்கில் இருக்காங்க ஸோ அதுவும் நான் பண்ணணும் இப்போ அதுவே நான் ஒரு படத்தை திருப்பி அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் எஸ்டிஆர்ஜாக அதை பண்ணுறேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிட்டு இருக்கோம் அப்புறம் ஆர்யாவோட கமிட்மெண்ட் இருக்கு நான் வடக்குபடி ராமசாமிலே சொன்ன ஆரியாவோட நான் பண்ணும் அப்படின்ட்டு அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு ஸோ அதுக்கும் பேசிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல இவங்க இவங்க கிட்ட ஒன் ஆர்யா கியூபுக்கே ஒன்று அப்படின்னு சொன்னேன் ஸோ ஆனந்த ஒரு லைன் ஒன்று ஃபா எழுதிருக்கான் எங்க ரெண்டு பேரை வச்சு அதுல ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கோம் ஸோ பண்ணுவோம் கண்டிப்பாக ஆனால் நிறைய பண்ணுவேன்னு தெரியாது பழச பண்ண மாட்டேன் நிச்சயமா ஆனா இந்த கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது சிம்பு சார் சொன்னாரு தமிழ் சினிமால காமெடி நடிகர்கள் குறைச்சிட்டாங்க காமெடியும் கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க அவர் சொல்றதுக்கு எங்களை வந்து பாக்குறீங்களா எப்படி சொன்னாரு நீங்களா வந்து ஆக்டர் ஆகி போயிட்டீங்க ஹீரோ ஆகி போயிட்டீங்க சோ வந்து தமிழ் சினிமாவில் காமெடி கம்மி ஆயிடுச்சுன்னு சொன்னாரு இல்ல எங்கிட்ட அவர் பர்சனலா சொல்ல பப்ளிக் யாரிட்டே சொன்னாரு அப்ப நீங்க நடிக்க வாங்கன்னு கூப்பிட்டா நான் எதுக்கு எஸ் சொன்னா நான் அப்படி சொல்ல முடியும் அரே சார் சார்பட்டா பயங்கரம் ஹிட்டு பிளாக் பஷர் செகண்ட் வர போகுதுன்றாங்க அதில் நீங்கள் இருக்கீங்களா இல்லை அடுத்த படத்துக்கு ப்ரொடியூசராக காலத்தில் இறங்க போகிறீங்களா சந்தனம் சார் வச்சு இல்லை இப்போ சார்பட்டா வந்து ஆகஸ்ட்லேருந்து ஷூட்டிங் பார்ட் டூ இப்போ வந்து வேட்டுவோம் ரஞ்சித் சார் அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு ஸோ கண்டிப்பாக அது ஆகஸ்ட்லேருந்து பார்ட் டூ ஸ்டார்ட் பண்ணுறேன் சார் நீங்கள் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் சந்தானம் சார் நீங்க சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்ல அவர் சொல்றது நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்களா ஏன்னா பாட்லயே சொல்லி இந்த படம் பொறுத்த என்ன ப்ரொடியூசர் பேரு தான் பண்ணதெல்லாம் இவரு தான் ஏன்னா சொன்ன ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன் டே உண்மையான கப்பல்ல ஷூட் பண்ணாலும் இவ்வளவு செலவாக அப்படின்னு சொன்னேன் பட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்திருந்தா தான் இப்போ நீங்கள் அந்த குவாலிட்டியாக எடுத்திருந்தா தான் அது ப அதோட அவுட்புட்டு அது தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்ட்டாக எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எவ்வளோ கம்மியாக நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மியாக வேஸ்டேஜ் இல்லாமல் எங்களால் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீம் வச்சு அது மேக்ஸிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்ட்டாக பண்ண முடிய அளவுக்கு பண்ணியிருக்கோம் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணதே நான் ஒன்னே ஒன்று தான் அவர்கிட்ட சொன்னாங்க எது தேவையோ பண்ணு கண்டிப்பாக பண்ணாமல் இருக்காது ஸோ அப்படி தான் இது பண்ணது பட் ஃபுல்லாக பண்ணது அவர் தான் சொன்னாங்க சார் நீங்கள் காமெடி வெளிப்படத்தில் பண்ண மாட்டேன் அப்படின்னீங்க சிம்புவோட நட்புக்காக இப்போ அவங்க காமெடி போடுவீங்க அதுமாதிரி பழைய பிரஸ் மீட்டில் சொன்னீங்க நான் வந்து அரசியல் பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு இப்போ அவங்க நண்பர் நீங்க சார் வந்து பார்த்தாவா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு அடுத்த மே மாதம் கூப்பிட்டாருன்னா சிம்பு மாதிரி அந்த கொள்கையை மாற்றி ஏதாவது பிரச்சாரத்துக்காது போகிறதுக்கு ஐடியா இருக்கா சரி அரசியலை பொறுத்த வரைக்கும் சார் யார் கூப்பிட்டாலும் யார் இது பண்ணாலுமே ஒரு விஷயம் தான் நான் வந்து தெளிவா சொல்றேன் என்னன்னா நீங்க உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா எனக்கு சாப்பாடு இதை தவிர வேற எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியா சில விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்ப நான் சிம்பு சார் எஸ்டேர்ல என்ன கூப்பிட்டாலும் இப்ப அவர் வந்து சந்தானத்துக்கு கம்ஃபர்டபுளாக என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு அதையே பழசு அதையே பண்ணணும் அப்படின்னு அவர் எனக்கு ஃபோர்ஸ் பண்ணேன் இல்லை அந்த மாதிரி ஒன்று சொல்லலை அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும்னு வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேன்னால் நான் நிச்சயமாக பே பண்ணுவேன் சார் சொன்னால் சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடித்த படம் சூரியன் நடித்த படம் யோகி பாபு நடித்த படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி வந்துடுச்சு அது எப்படி பார்த்தீங்க ஏன் மற்ற இன்னொரு விட்டுட்டிங்களே டாபு சார் மிஷினிங் பாசிபிள் அவரையும் சேர்த்துக்குங்க

என்னதான் படம் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் ரிவியூர் வந்துட்டு முதல் நாளே கிளி கிளியும் கிழிச்சு தங்கோடுவாங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா எடுக்கிறோம் எல்லாருமே வரும் இல்ல அதை பாக்க ஒரு ரெண்டு பேரும் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி அதாவது பிரச்சனை பண்ணிட்டேன் இந்த போய் நன்னிக்க ரெண்டு பேர் பண்றத நல்லா பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிலாம் கிடையாது நல்ல படம் நல்லது நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க ஓகேங்களா சோ வந்துட்டு இப்ப இவர் பூ சட்டை மாறனே பாத்தீங்கன்னா எல்லா அவர் கழிவு இல்லை நல்ல படத்த நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு அவரு இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரிவியூஸ் வந்து நல்லா இருக்குற படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க நல்லா இருக்குன்னு சொல்ல போறாங்க அவ்வளவுதான் தப்பு இருந்துச்சுன்னா நாங்கள் பாது இது தப்பா இருந்தா அவங்களே நாங்கள் திருத்திக்க பாப்போம் தப்பு இல்லைன்னா அவரு சொல்றேன்னு சொல்லிட்டு போவோம் அவ்வளவுதான் ஆனந்த் சார் தொடர்ந்து சந்தான சாருக்கே ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க செகண்ட் அடுத்ததும் சந்தான சாருக்கே தான் லைன் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்றாங்க அடுத்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா வேற ஹீரோக்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை கண்டிப்பாக பண்ணணும் அப்படிதான் அதுதான் ஃபர்ஸ்ட் ஆரியா சார் வச்சு ஒரு ரிகர்சல் பார்க்கலான் ஆரியா சார் சாருக்கு சொன்னாங்க முன்னாடியே லைன் தான் தொழில் ரெடி பண்ணி சொல்லு அப்படின்னாங்க ஸோ கண்டிப்பாக இது முடிஞ்சோன்னு அடுத்து சார் சாருக்குதான் சந்தானம் சார் இந்த படத்தில் கஸ்தூரிக்கு வந்து நீங்கள் பையனாக நடிக்கீங்க அவங்க அம்மாவா நடிக்காங்கன்னு ஒரே பேச்சா இருக்குது எப்படி கஸ்தூரி நீங்க அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது கஸ்தூரி மேடம் சார் கேட்க சொன்னாரா நான் கேட்ட சொல்றாங்க நீ கேளு இல்ல நீங்க இது படம் பாத்தீங்கன்னா தெரியும் ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்றது அவங்கள வந்து அம்மாவை கூப்பிட்டு அவங்கள வந்து பண்ண வைக்கணுன்றது எங்களுடைய நோட் எங்களுடைய வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது ஏன்னா இப்போ எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்குது அதை கூப்பிட்டு தான் பண்ணுவோம் பட் இது ஒரு ரீசன் இருக்குது கதையில அப்படின்றத நாங்க நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதை கேட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஸோ அதனால தான் அவங்க அதை பண்ணாங்க நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கஸ்தூரி மேடம் உடைய ஃபேனாக தான் இருப்பீங்க அதனால் வந்துட்டு நிச்சயமாக அவங்க ரெண்டு தடவை பார்ப்பீங்க

உங்களுக்கு பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கும் சரி எனக்கு அதான் எப்பயுமே சொல்வோம் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தா பூச்சி அந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணணும்னு ஸோ அதை பிரேக் பண்ணுவோம் இந்த கிசாப் காட்டிசோன் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க சந்தான் சார் இந்த டிடி பிரச்சனை உங்களை விட்டு போகவே மாட்டுதே இந்த டிடி பிரச்சனைக்கு எதாவது தீர்வு இருக்கா ஏன்னா உங்களுக்கு பிள்ளையே தான் நடந்துட்டுருக்குன்னு ஒரு வார்த்து போயிட்டுருக்கா அப்படின்றாங்க இல்லை அது வந்துட்டு என்ன சொல்லுது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது இப்போ பல பிரச்சனைகள் வரும் இப்போ அண்ணன் கேட்டாங்க தெரியல சாங்கை பற்றி டிடியை பற்றி வரும் அதை பற்றி வரும் போஸ்டரை பற்றி வரும் இது வந்து யூஷுவலாக சினிமா நம்ம பண்ணும்போது எல்லாமே வரும் பட் ஒன்றே ஒன்று தான் எதுவுமே சட்ட ரீதியாக கோட் மூலமாக ஒரு விஷயம் ஆனால் மட்டும்தான் அது பிரச்சனை இல்லைன்னா மற்ற சும்மா வாய்ப்பு வச்சு இப்போ நீ கூட பத்து வார்த்தை கேட்கலாம் இல்லை நீங்கள் பிளாக் டீஷர்ட் ஆனால் பிளாக் டி எது என்ன மாதிரி போட்டுருக்கீங்க கூட கேட்கலாம் பார்த்தீங்களா கைட்டிட்டு வெறும் வர முடியாது போக முடியும் நீங்கள் வீட்டுக்கு ஸோ அது மாதிரி தான் அது சட்ட ரீதியாக என்னவோ அதுதான் ஆன்சர் சொல்ல முடியும் வேறுதான் அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி நன்றி ரொம்ப நன்றி படத்தை வந்து பாருங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இந்த படத்தையும் கொஞ்சம் ஆப் பண்ணிட்டீங்களா இருக்காது நன்றி தேங்க்யூ